வணக்கம் அண்ட் welcome to அரசியல் பேட்டை. இன்றைக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில இளைஞர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் மற்றும் congress செய்தி தொடர்பாளர் திரு அலிம் அல் புகாரி அவர்கள் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார். முதல்ல உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சிறப்பான சம்பவம் நடந்திருக்கு. நம்மளுடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் 2000 கிலோமீட்டர் கடந்து பீகார் மண்ணில தன்னுடைய காலடியை பதிச்சிருக்காரு. ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் rahul gandhi அவர்களால இந்த ஓட்டு திருட்டை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய யாத்திரை வந்து நடத்தப்பட்டிருக்கு. அதுல தன்னுடைய சப்போர்ட்டை வந்து கொடுக்கறதுக்காக முதலமைச்சர் அவர்கள் அங்க போயிருக்காங்க. தேஜஸ்வி யாதவ் அவங்களும் வந்து கலந்துருக்காங்க. இப்படி ஒரு சிறப்பான மேடை. இந்த மேடையில அங்க போய் தமிழ்ல உரை நிகழ்த்தக்கூடிய நம்மளுடைய முதலமைச்சருடைய ஸ்பீச்சை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய அந்த சிறப்பான வேலையை வந்து நீங்க எடுத்து பண்ணீங்க. ரொம்ப சிறப்பாகவும் அதை நீங்க வந்து செஞ்சு முடிச்சிருக்கீங்க. ஸோ இந்த அனுபவம் வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது? இந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது? அதை சொல்லி நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிப்போம்.
இல்லை, வாய்ப்பு அமைஞ்சது வந்து சுத்தமாக பிளாங்க் தான். நான் நாகர்கோயிலில் கட்சி பணியில் இருந்தோம். யூத் காங்கிரஸுடைய நிகழ்ச்சி எங்களுக்கு. நான் அங்கே இருக்கும்போது தலைவர் செல்வ பெருந்தகை வந்து ஃபோன் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணேன். பண்ணோடனே இந்த மாதிரி ஹிந்தி பேசுவீங்கல்ல புகாரி அப்படின்னாரு. Of course he knows that I guess, but still he wanted to confirm that. பேசுவீங்களா? பேசுவாங்க. நல்லா பேசுவீங்களா? நல்லா பேசு. ஹிந்தி மாலும் அப்படின்னாரு. மாலும் தலைவர் அப்படின்னு. ஹிந்தி மாலும் அப்படின்னாரு. மாலும்
திணிச்சாதான் சார் மாலும் நைன் போடான்னு சொல்லிடுவோம், எங்களுக்கு நல்லாவே வரும் சார் அப்படின்ற மாதிரி.
மாலும் ஹோனா ஹே அப்படின்னா தான் சிக்கல், மாலுமான கேட்டா சிக்கல் இல்லை.
சிக்கல் இல்ல.
மூன்று முக்கியமான விஷயங்கள் அது. ஒன்று, எங்களுடைய தலைவர் rahul gandhi இருக்கிறது. ரெண்டாவது, வரலாற்று சிறப்பு மிக்க இந்தியாவிலேயே இதுவரை யாரும் இந்த பிரச்சனையை மையப்படுத்தி கொண்டு வராத ஓட் அதிகார் யாத்ரா, வாக்கு அதிகார யாத்திரை அப்படின்னு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு யாத்திரை, வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பெருந்தலைவர். சரி, இது எல்லாருக்குமானது. மூணாவதுல தான் எனக்கு முக்கியமான ஸ்பெஷல் என்னன்னா, வரலாற்று சிறப்புமிக்க இந்தியாவை உற்று நோக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இந்தியாவின் முன்னணி முதலமைச்சர் பேசப்போகிறார். அதுவும் குறிப்பாக காங்கிரஸை தன்னுடைய அரசியல் எதிரியாக மட்டுமே தான் பாஜக பார்க்கிறது. ஆனால் மாறாக திமுகவையும் நம்முடைய முதல்வரையும் நேரடி கொள்கை எதிரிகளாக பாஜக பார்க்கிறது. ஏன்னா அவரிடத்துல RSS இருந்தால் இங்க வந்து dravidam இருக்கிறது, சித்தாந்த பலம் வந்து இங்க இருக்கு. அப்போ அந்த வகையில் வந்து ஒரு சித்தாந்த ரீதியான முழு தாக்குதலுக்கு வந்து தயாரா இருப்பாங்க முதல்வர் பேசும்போது. அந்த தயாரா இருக்கிற அந்த கும்பலுக்கு வந்து அவர் என்ன பேசுறாருன்னு புரியாது. நம்ம சொல்றதுதான் சப்ஜெக்ட்.
எஸ்.
நம்ம ஏதாவது முன்ன பின்ன சொல்லிட்டோம் அப்படின்னா அவ்வளவு பெரிய பொறுப்பு அது. அப்படிங்கிறதுனால எனக்கு உறுதியா தெரியல, as far as my knowledge is concerned and my historical knowledge is concerned, முதல் முறையாக ஒரு தலைவர் வந்து தமிழ் பேசி அதை ஹிந்தியில மொழிபெயர்க்கிறாங்க அப்படின்னும் போது இந்த பொறுப்பு வந்து சரியா போகணும்.
ஆமா.
நான் பண்ணணும், எனக்கு வாய்ப்பு கிடைக்கணுங்கிறத தாண்டி இது சரியா போகணும், முறையா போகணுன்ற எண்ணம் எனக்கு முழுமையா இருந்தது.
தலைவர் rahul gandhi, பிரியங்கா காந்தி போன்றவர்கள் எல்லாம் இருந்த அந்த ஹோட்டல் இருக்கு.
ம்.
அங்கிருந்து தான் வண்டியில ஏறி யாத்திரா மாதிரி போனாங்க. ஸோ இங்கிருந்து அங்க போனது வந்து நம்ம சிஎம் மட்டும்தான். அந்த போனது நெடுக வந்து நம்ம சிஎம் மட்டும்தான் ஸ்டார்.
வரவேற்பு.
ஏன்னா அங்க வந்து மல்டி ஸ்டார், அது எல்லாரும் சேர்ந்துட்டாங்க.
ம், ம்.
ஸோ அது யாருக்கு வரவேற்புன்னு தெரியாது. ஆனா இங்கிருந்து அங்க போறதுக்கே மினிமம் அதிகபட்சம் வந்து ஒரு 10 அல்லது ஒரு 15 நிமிஷம், ரொம்ப போனா ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் இருக்கும்.
ம், ம், ம்.
கார்ல போனா எவ்வளவு நேரம் ஆக போகுது நம்மளுக்கு?
ம், ம், ம்.
ஒரே ரோடு தான், கிராமம் மாதிரி இருக்கு ரோடு.
ஓகே.
மிஞ்சி போனா ஒரு 15 நிமிஷம் ஆகலாம், இல்லை ஒரு 20 நிமிஷம் ஆகலாம். எங்களுக்கு 1.5 மணி நேரம் பிடிச்சது. ஆமா, மக்கள் அவ்வளவு தூரம் இருந்தாங்க.
மக்கள் வந்து அந்த அளவுக்கு கூட்டம் அவர்கிட்ட
அஃப்கோர்ஸ் நாங்கள் இது நடந்து யாத்திரைக்கான கூட்டமும் இருக்கு, அதாவது போய் சேர வேண்டிய அந்த மக்கள் இருக்கிறாங்க.
ஓகே.
தமிழ்நாட்டில் நம்ம வந்து தெரியும், சிஎம் போறாருன்னா நம்மளே அப்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு பொது சிந்தனை வந்து ஒரு புரிதலோட நம்ம போக மாட்டோம்.
ம். அந்த புரிதலோட இருப்பாங்க.
அவங்க அதையெல்லாம் தாண்டி பைக்கு கீக்கெல்லாம் போட்டுக்கிட்டு கிட்ட வந்துக்கிட்டு ஃபோன் எடுத்துக்கிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டம்.
செல்ஃபி எடுக்க முற்படுறாங்கல்ல.
வீடியோ ஃபுல்லாக வீடியோ, இந்த சைடெல்லாம் வீடியோ, அந்த பக்கம்லாம் வீடியோ. ஏன்னா இதுக்கப்புறம் தான் போய் அங்கே தலைவர்களை சந்திக்க போறோம். ஸோ இது நம்ம மட்டும்தான், நம்ம தலைவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்கிறாங்க.
ம், ம். ம், ம். ஓகே.
மேடம் இருக்கிறாங்க, அப்புறம் சிஎம் இருக்கிறாங்க. ஸோ அது ஒரு அந்த ஒரு வரவேற்பை பார்த்து தான் எனக்கு உண்மையிலே இன்னும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்போ எனக்கு என்னன்னா, நான் இப்போ என் வேலை என்ன, அப்போ இவ்வளோ வரவேற்பு இருக்குன்னா என்ன பேச போறாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு அவங்க கிட்ட இருக்கும்.
ம். ஷூர்.
அப்போ நம்ம இதுதான் சொல்றாங்கன்னு சொல்லும் போது கண்டிப்பா ஒரு டச்சும் ஒரு கனெக்டும் இருக்கும் அப்படின்னு அங்க எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு.
ஃபைன்.
ஏன்னா இப்போ மற்ற கெஜ்ரிவால்லாம் பர்ஃபார்மிங் முதல்வர் கிடையாது, நம்ம முதல்வரோட கம்பேர் பண்ணும்போது
இல்ல, கடந்த 5 ஆண்டுல தமிழ்நாட்டு வந்து எல்லா துறையிலயும் முதன்மையான இடத்துல வந்து நிக்குது அப்படின்னா முதல் முதல் காரணம் அப்படின்னு.
முதன்மையா நிக்குது. நேற்று கூட வெளியிட்டு இருந்தாங்க இல்லையா, நம்ம வேலை வாய்ப்புகள்ல வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு.
எஸ்.
நமக்கு அப்புறம் தானே யூபிலாம் 3வது 4வது இடத்துல தானே நிக்குது.
எல்லாமே வராங்க. ஆமா.
அப்போ வந்து அது மாதிரி பர்ஃபார்ம், நான் அடிக்கடி அதான் சொல்றேன், பாஜக தான் ஆளாத மற்ற மாநிலங்களில் congress ஐ தவிர்த்து, ஏன்னா தேசிய கட்சி, மாநில கட்சியின் முதல்வர்களை நசுக்குவதில் வெற்றி பெற்றிருக்கிறது.
ம்.
எல்லா மாநிலத்திலுமே முதல்வர்களையே சிறைப்படுத்தி வெற்றி கண்டிருக்கிறது.
ம், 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 ம்.
By destabilising the elected governments, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை வந்து ஸ்திரத்தன்மையை போக்குவதன் மூலமாக அது.
true.
அதனால அவங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியலங்கிறது நியாயம், பாவம்.
ம், ம்.
ஆனால் அவை அனைத்தையும் இங்கு முயற்சி செய்தும் பர்ஃபார்மிங் சிஎம்மா இருக்கிறாருங்கிறது பீகார் மக்களுக்கு. எல்லாத்தையும் தாண்டி பீகாருக்கும் தமிழ்நாடுக்கு ஒரு கனெக்ட் இருக்கு.
எஸ்.
என்னன்னா பெரும்பான்மையாக புலம்பெயர் மக்கள் வந்து அப்போ அவங்களுக்கு என்னன்னா, நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை இது, எங்களுக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு மாநிலத்தின் முதல்வர், எங்களுக்கு உறைவிடம் தரக்கூடிய ஒரு மாநிலத்தின் முதல்வர், எங்களுக்கு எங்கள் மண்ணை விட பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய, ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே டிஜிபி வரைக்கும் போய் பார்க்க சொன்னார், இந்த மாதிரி இஷ்யூஸ் வருது, என்ன அடிக்கிறாங்களா, என்ன ஆச்சு இஷ்யூ பார்க்க சொல்லுங்கன்னு.
ம், ம், ம். ம், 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 ம்.
அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்பொழுது அதை தவறா பொய்யா ஒரு யூடியூபர் போட்டானா அவனை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைத்த ஒரு முதல்வர். அப்போ the CM who is ensuring their security, their protection, அப்போ தேர் சேஃப்டி, அவங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய ஒரு முதல்வர் வராரு.
S.
அதாவதுங்க, தான் ஆடாவிட்டாலும் தான் தசையாடும்னு. அவங்க பிஜேபிக்கே அவங்க மனநிலை ஆதரவா இருந்தாலும் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு.
ம். எஸ்.
ஒரு காலம் அவங்க பிஜேபிக்கு ஓட்டு போடுற மனசாட்சி உள்ளவங்களா, எண்ணம் உள்ளவங்களா இருந்தாங்க அரசியல் ரீதியா, அவங்க மனசாட்சின்னு ஒன்று இருக்கு. அவர்கள் இங்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் சமூக நீதியின் ஆட்சியை தந்து கொண்டிருக்கூடிய நம்முடைய முதல்வர்.
நீங்க வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணி முடிச்சிட்ட பிறகு, அந்த நிகழ்ச்சி முடிச்ச பிறகு உங்களுக்கு கிடைச்ச அப்ரிசியேஷன் பத்தி சொல்லுங்க. அங்க இருந்த தலைவர்கள் உங்ககிட்ட வந்து பேசினாங்களா, என்ன சொன்னாங்க? முதலமைச்சர் கிட்ட பேச வாய்ப்பு கிடைச்சதா? rahul gandhi அவர்கள் உங்களை வாழ்த்துனாங்களா? இதை பத்தி முதல்ல சொல்லுங்க.
அதாவது மேடம் கனிமொழி மேடம், நான் ஃபர்ஸ்ட் அங்கேருந்து ஸ்டேஜில் நான் இப்படி இப்படி அங்கேருந்து லாஸ்ட் நம்ம சிஎம் இங்கே இருக்காங்க, நான் அந்த லாஸ்ட்ல இருந்து பேசுகிறேன்.
எஸ்.
இப்படி போகும்போது இப்படி தட்டி இப்படின்னு சொல்லிட்டாங்க.
வாவ்.
எனக்கு அங்கேயே நான் அப்பா அப்படின்னு சொல்லி முதல்ல நான் முடிச்சது ஒரு பெரிய திருப்தி.
ம்.
முதல்ல அங்கே இடத்த முடிச்சது பெரிய திருப்தி. இங்கேருந்து மேடம் வந்து அவங்க தான் எனக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க, பண்ணுவீங்களா, அவங்கள தான் நான் போய் பேசிட்டு இருக்கிறேன்.
ம், ம், ம்.
அப்போ இங்கேயும் வந்து அவங்க தான் ஃபர்ஸ்ட், ஏன்னா அவங்க கிட்ட தான் கேட்டேன், okay officially it's over அப்படின்னு ஆயிடுச்சு.
Good. Okay.
ரிட்டன் வரும்போது நாங்கள் ஃபர்ஸ்ட் எங்களை ஏற சொல்லிட்டாங்க, நாங்கள் ஏறிட்டோம். ஏறினோடனே சிஎம் எனக்கு கிராஸ் பண்ணி நான் எந்திரிச்சேன். எந்திரிச்சோன்னே உட்காருங்க உட்காருங்க, சூப்பராக பண்ணீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு கைவிடுத்தார்.
Wow.
அவ்வளோதான், அப்படியே படுத்துட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி ரைட்டுப்பா.
<laughs>
ஃபர்ஸ்ட் அவங்க மேடம் வந்து கிளியர் பண்ணிட்டாங்க.
Yeah.
நான் so task mission accomplished, அங்கே மிஷன் அக்காம்ப்ளிஷ்டு, இங்கே வந்து ரிவார்டு நம்மளுக்கு.
Completed. Successfully completed. Nice.
அதோட வந்து சிஎம் வந்து அப்ரிஷியேட் பண்ணிட்டு
ஸோ பீகார்ல இருக்கக்கூடிய அந்த மேடையில வந்து பல முன்னணி தலைவர்கள் இருக்காங்க. பீகார் மக்கள் பேசக்கூடிய மொழிகள் எல்லாம் தெரிந்தவங்க பேசக்கூடியவங்க, ஹிந்தி தெரிந்தவங்க ஹிந்தியை பேசக்கூடியவங்க. எப்பவுமே அந்தந்த லாங்குவேஜ்ல பேசும்போது ஒரு பர்சனல் கனெக்ட் இருக்கும், எமோஷ்னலா நல்லா கனெக்ட் ஆவாங்க. ஆனா இங்கிருந்து முதலமைச்சர் போறாரு, அவர் வந்து தமிழ்ல தான் பேசுறாரு. நீங்க வந்து அதை ரொம்ப அழகா வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு புரியுற மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணீங்க. இருந்தாலும் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்ல பேசும்போது கூட அந்த மக்கள் ரிசீவ் பண்றாங்களே, அந்த மொழி இல்லைனாலுமே வேற்று மொழி இருந்தாலும் தமிழ் மேல இருக்கக்கூடிய அவங்க பற்று, முதல்வர் மேல அவங்களுக்கு இருக்கக்கூடிய பற்று, அதை ரிசீவ் பண்றாங்களே, அதை உங்களால அங்க பார்க்க முடிஞ்சுதா? மக்கள் எப்படி தமிழ் மொழியையும் தமிழ் நாட்டையும் பீகார் மக்கள் எப்படி கொண்டாடுறாங்கன்னு?
அவங்களுக்கு உணவளிக்கிறது இந்த மண்ணு, அவங்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யறது இந்த முதல்வர். அதே மாதிரி அவங்களுக்கு உணவளிப்பதை வந்து அவன் அனுபவிச்சு ரசிக்கிற ஒரு தாயுள்ளம் கொண்ட முதல்வர் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அதனாலதான் அதை ரசிக்கிறத நான் எப்படி பார்க்கறேன் அப்படின்னா, ஒவ்வொரு தலைவரும் நம்முடைய அழைப்பை ஏற்று தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கும் ஸ்டாலின்ஜி அப்படின்னு சொல்லும்போது உடனே மக்கள் வந்து, ஆனா அங்கிருந்து அதை சொல்றேன், அந்த ரோட்ல வரும்போது ஒரு 70% எனக்கு வந்து அடடே அப்போ ஒரு பெரிய வர கனெக்ட் கண்டிப்பா இருக்கும்.
சவுண்ட் இல்ல.
ஒரு பேச்சாளர்கள் அடிப்படையில் எனக்கு அது தெரியும், ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலே இவங்க நின்று எதை பேசினாலும் ஒரு கனெக்ட் வந்துடும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு.
ஓகே.
மிச்சம் 30% அப்படிங்கிறது வந்து அந்த ஸ்டேஜுக்கு போன பிறகு, ஏன்னா அந்த ஸ்டேஜுக்கு மக்கள் வர்றதுங்கிறது ஒரு பெரிய தியாகம். ஏன்னா இப்போ இந்த ஏர்போர்ட்ல இருந்து பார்க்க போகிறோம், ஃபுல்லாக மக்கள் நடந்து வர்றாங்க. ஏர்போர்ட்ல இருந்து அந்த சின்ன ஏர்போர்ட்டுக்கு அதுல இருந்து நடந்து வர்றாங்க. அந்த யாந்திரா போன இடத்துல இருந்தும் மக்கள் வரணும்னா ஆடியன்ஸ் வந்து நடந்து தான் வரணும். அது உள்ள ஏதோ ஒரு 7 8 9 கிலோமீட்டர் உள்ள கூட கூட இருக்கும். அதெல்லாம் நடந்தே வர்றாங்க.
ஓகே.
அப்ப அன்னைக்கு ஸ்டார் வந்து நம்முடைய முதல்வர் தான்.
தமிழ்ல பேச அவங்களுக்கு தெரியுமா டிரான்ஸ்லேஷன் இருக்குதுன்னு?
இது தெரியாது.
அவங்களுக்கு தெரியாது. அது ரொம்ப சாமானிய மக்கள், ரொம்ப அடித்தட்டு சாமானிய மக்கள், ரொம்ப அடித்தட்டு சாமானிய மக்கள்.
ம், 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 ம்,
அப்ப அவங்களுக்கு எனக்கு உறுதியா தெரியும், அவங்களுக்கு மொழிபெயர்ப்பு இருக்கு, நம்மளுக்கும் நாலு வார்த்தை புரியும்ன்ற எதிர்பார்ப்பெல்லாம் இல்லை. அவங்க பார்க்க வந்தது முதல்வர்.
ம்,
அது தலைவர் rahul gandhi சொன்னார், இங்க கூடின ஒருத்தர் முதற்கொண்டு எல்லாருமே சுய உணர்வோடு ஒரு போராட்ட மனதோடு கூடியவர்கள் தான்.
ம்.
யாரையும் வந்து வலிச்சிட்டோ கூட்டுட்டோ இங்க வந்து கூட்டலை, இந்த கூட்டத்தை இது கூடுச்சு, இது யாரும் கூட்டலை அப்படின்னு.
எஸ். ஆமா. எஸ்.
அப்போ கூடின ஒரு கூட்டம் யாருக்காக கூடி இருக்குது? அப்கோர்ஸ் தலைவர் rahul gandhi இருக்காரு, தேஜஸ்வி யாதவுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர், அவங்களும் நிறைய ஆரவாரம் பண்ணாங்க. இதெல்லாம் யதார்த்தம். இவங்க எல்லாரும் தேஜஸ்வி யாதவுக்கு ஆதரவாக வந்தவர்கள் எங்கள் தலைவர் rahul gandhi க்கு ஆதரவாக இருப்பார்களான்னு உறுதியா தெரியாது.
ம், ம், ம்.
எங்கள் தலைவருக்கு ஆதரவாக வந்தவர்கள் தேஜஸ்வி யாதவ், ஏன்னா அவங்க வேற வேற கட்சி, ஒரு காலகட்டங்களில் எதிர் எதிராக கூட நின்று இருக்கிறாங்க, இப்படிலாம் இருக்காங்க.
ஓகே. இப்ப இந்திய கூட்டணியில இருக்காங்க எல்லாரும்.
ஆனா இவங்களுடைய எல்லா ஆதரவாளர்களும் நம்முடைய முதல்வரை வந்து வரவேற்பதற்கும் அதை மகிழ்ச்சியை எடுக்கிறதுக்கும் காத்திருந்தாங்க அப்படிங்கிறத அங்க பார்க்க முடியும்.
நைஸ். இன்னொன்னு, தமிழ்நாட்டுடைய திட்டங்கள் எல்லாம் வந்து பீகார் மக்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கா, அங்க போய் சேர்ந்திருக்கா? இப்போ தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு திட்டத்தையும் வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மற்ற மாநில முதல்வர்கள் எல்லாருமே வாட்ச் பண்றாங்கன்னு தெரியுது. அரசியல் கட்சியில இருக்கவங்களுக்கு இது தெரியும். அங்க இருக்கக்கூடிய அந்த லேமேனுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் தெரியுதா?
இல்ல, உறுதியா 100% தெரியும்.
சேர்ந்திருக்கா உங்களுக்கு போய் சேர்ந்திருக்கு?
அவங்கள பெரும்பான்மை ஒரு குறிப்பிட்ட குழுவில் பெரும்பான்மை, உதாரணத்துக்குங்க, அதாவது இப்போ இப்படி கொஞ்சம் லென்த்தியா ஒரு எக்ஸ்பிளனேஷன் தரணும்னா, இங்க ராணுவத்தில் சேருவது என்பது, நம்ம தமிழ்நாட்டில் ராணுவத்தில் சேருவது என்பது ஒரு பேஷனா தான் நம்ம சேருவோம்.
ம்.
ஆனா அங்க வந்து ஒரு கிரைசிஸ், அது சோத்துக்கே கஷ்டப்பட்டு இதுல சேர்ந்தாதான் நம்மளுக்கு அடுத்த வேளை சாப்பாடு அப்படிங்கிற, அதனாலதான் அக்னிபத் ஸ்கீம் வந்து பெரிய, ஏன்னா அங்க நிறைய பேர் ராணுவத்தை சேர்ந்தாலும் ஏதாவது ஒரு வேலைகளை கிடைச்சிரும், அந்த உடலை கட்டுமஸ்தா வச்சு எதையாவது ஒன்று சேர்ந்து நம்ம சேர்ந்துட்டா கிடைச்சிடும்.
ஓ. எஸ். ம். ம், ம்,
ஐயோ இதுலயுமே வேட்டு வைக்கிறானுங்களே, அதனாலதான் அது எழுச்சி வந்தது.
ம்.
ஸோ அந்த மக்கள் இங்கிருந்து எல்லா செய்தியும் கடத்துறாங்க. அங்க ஒரு முதல் நான் இது போற இது மட்டும் நான் போனதுனால பார்த்தேன்னு இல்லை, நாங்க தேசிய கட்சியில் இருக்கிறதுனால நான் தொடர்ந்து வடநாட்டு ஹிந்தி ஊடகங்கள் என்னோட இன்ஸ்டாகிராம் முதற்கொண்டு நிறைய ஃபாலோ பண்ணுவேன்.
ம்,
நம்ம நிறைய பார்க்கணும், ரெக்கமெண்டேஷன் நிறைய வரும். அதுல எல்லாம் சூப்பர் சூப்பர் வீடியோஸ் வரும். உங்களுக்கு தெரியுமா தமிழ்நாட்டுல ஒரு சிஎம் இருக்காரு, இப்படிலாம் ஸ்வாகான வீடியோஸ்லாம் போடுவாங்க.
ம், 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 ம்.
எல்லாம் எனக்கு ஆச்சரியம், இப்ப அப்படியே ட்ரெண்டே மாறி இருக்குது அந்த.
Okay, okay.
ஸோ இது எல்லாம் போய் அவங்களுக்கு சேருது. ஒரு பக்கம் சோசியல் மீடியா மட்டும் இல்லை, மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் அதிகமா நம்மளுக்கு பீகார்ல இருந்து தான் வராங்க அப்படிங்கிறதுனால இவங்கெல்லாம் சொல்றாங்க இங்க ஒரு சிஎம் இருக்காரு. ஏன் இவங்களும் தானே ரேஷன் அரிசியை வந்து ஒன் வே ஆர் அனதர் வந்து பயன்பெறாங்க.
ம், ம், ம்.
அவங்களுக்கு அட்டை இல்லைன்னாலும் அந்த அரிசி அவங்களுக்கு கிடைச்சிருது. அதான் நான் பார்த்துருக்கிறேன் பல்வேறு வகைகள்ல.
இல்ல.
அவங்களுக்கு நேரடியாக அவங்க பெற முடியாது அப்படின்னாலும். ஸோ இங்க இருக்கக்கூடிய அரசு வந்து எந்த அளவுக்கு மெயினா வந்து பாதுகாப்பு. இதே பீகார்காரர்கள் மகாராஷ்டிராவில் அடித்து துரத்தப்பட்டார்கள்,
ம், ம், ம்.
மொழி காரணம் சொல்லி எக்ஸாம் எழுத நீங்க வரீங்களா இங்க அப்படின்னு சொல்லி எழுதுறது.
ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயம் இங்க தமிழ்நாட்டில் நடந்திருக்காது. ஸோ திட்டங்கள் என்பது ஒரு பக்கம், இந்த திட்டங்கள்னால இந்த மாநிலம் நல்லா இருக்கு, திட்டங்கள்னால தான் மாநிலம் நல்லா இருக்கு, முதல்வர் இருக்கிறதால இந்த திட்டம் வருது, இந்த திட்டம் இருக்கிறதால மாநிலம் நல்லா இருக்கு, அந்த மாநிலம் நல்லா இருக்கிறதா நம்ம வேலை செய்ய போறோம்.
ட்ரூ. ம்,
ஒரு குறிப்பிட்ட குறைந்த பொருளாதாரம் வரக்கூடிய வேலைகள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டு மக்கள் செய்யறதில்லை. ஏன்னா அவங்க அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிட்டாங்க. அப்ப இந்த பணிகளுக்கு வந்து குறைந்த வேலை சம்பளத்தை செய்யறதுக்கு ஆள் வேணும்னு போது தான் நம்ம வெளியிருந்து ஆள். இது ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய பொருளாதார வளர்ச்சியை தான் காட்டுது. ஸோ நம்ம அப்போ நம்மை விட நல்ல முன்னேறிய மாநிலம் இருக்குது. அந்த முன்னேறிய மாநிலத்தினுடைய முதல்வர் வந்து பல திட்டங்களை அறிவித்திருக்கிறார். அந்த திட்டங்கள்னால தான் அந்த மாநிலம் இவ்வளவு நல்லா இருக்குது அப்படிங்கிறது ஆப்வியஸா அவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் போய் சேர்ந்ததுனால தான் இந்த வரவேற்பும் இந்த அன்பும் இருக்கு.
சரிங்க.
கல்வி விழிப்புணர்வு அப்படின்னு வரும்போது அவர்கள் கொஞ்சம் பின்னடைவில் இருக்கிறதுனால அவ்வளவு தெளிவா அவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்குமா?
ம், ம்.
யதார்த்தத்தை பேசுறேன் நான்.
ம், ம்.
அவ்வளவு தெரியுமா நான் முதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம், இதெல்லாம் அவர்கள் அவ்வளவு விளங்கியிருப்பார்களா அப்படின்னு எனக்கு தெரியல.
ம், ம். அதான்.
மாறா பிராக்டிக்கலா இதை விளங்கியிருக்காங்க.
ம், ம்,
அந்த முதல்வருடைய ஆட்சியின் கீழ் தான் தமிழகம் வந்து தழை தோங்குகிறது.
ம். வளருது. ம்.
அதனால் அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போறாங்க. அப்ப நமக்கு அங்க ஒரு வேலை வாய்ப்புக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. நம்ம போறோம். நம்ம போனா நமக்கு கிடைக்க வேண்டியதும் பாதுகாப்பான முறையில நிம்மதியான முறையில நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது அந்த மக்கள் அந்த அளவுல அது உணர்ந்திருப்பாங்க.
தேர்தல் ஆணையம் இப்போ அது என்ன செஞ்சுட்டு இருக்குன்னு பார்த்தோம்னா, ஒண்ணு பாஜகவை ஜெயிக்க வைக்கணும், அதுக்கு வந்து வாக்காளர்களை சேர்க்கணும், இல்லாட்டி பாஜகவுக்கு ஓட்டு போடாதவங்களை வந்து வெளியே அனுப்பணும். ஸோ இந்த ஒரு வேலையை தான் அவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இதைத்தான் rahul gandhi அவர்கள் வந்து ஓட் சோரி அப்படின்ற டேர்ம்ல வந்து கோட் பண்ணிட்டு ஸோ மக்கள் மத்தியில வந்து இப்போ இறங்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடக்குதுல்ல, இதெல்லாம் பார்த்துட்டு பாஜகவோ என்டிஏ கூட்டணியில இருக்கிறவங்களோ வந்து எந்த அளவுக்கு டென்ஷனா ஒரு பயத்துல வந்து இருப்பாங்க, அவங்களே இந்த யாத்திரை எந்த அளவுக்கு பலவீனம் ஆக்கியிருக்கு அப்படின்னு நீங்க சொல்வீங்க?
அவங்க கதை தாங்க கொடூரமான கதை கண்ட. அதாவது ஞானேஷ்குமார் விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து இன்னும் பாஜக வம்பில் மாட்டி விட்டார் அப்படின்னு ஒரு தலைப்பு மாதிரி ஒன்று இருந்துச்சு.
Okay, okay, okay.
இதெல்லாம் வந்து பாஜகவுடைய பதற்றம். நீ வந்து ஒரு விளக்கம் கொடுக்குற, நீங்க வந்து விளக்கம் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகணும், இதுக்கு பத்தி உங்களோட குடோன்லேயே இருந்திருக்கலான்ற கதையாயிருச்சு ஞானேஷ்குமார்.
ம், ம்,
நீங்க விளக்கம் கொடுத்தா ஒரு குறைந்தபட்ச முன்னேற்றமாவது rahul gandhi யினுடைய குற்றச்சாட்டிலிருந்து மக்கள் விடுபடணும்.
ம்.
இல்ல இல்ல rahul gandhi ஏதோ போய் சொல்ற மாதிரி தெரியுது அப்படின்னு அவங்க யோசிக்கணும் குறைஞ்சபட்சமா.
Okay, okay, okay.
ஆனா இவர் கொடுக்குற விளக்கத்தினால இன்னும் கூடுதலா தேர்தல் ஆணையத்து மேல சந்தேகம் வந்தது. இவங்க என்ன கேக்குறாங்கன்னா, rahul gandhi ஏன் கோர்ட்டுக்கு போகல அப்படிங்கிறாங்க.
ம்.
கோர்ட்டுக்கு போகாம ரோட்டுக்கு போயிட்டாரு அப்படிங்கிறாங்க.
ஓகே. ம்.
சரி, நான் சொன்ன கோர்ட்டு மேல இப்போ நான் சொன்ன சட்டப்படி இப்போ கோர்ட்டுக்கு போக முடியாது, 45 நாளுக்குள்ள தான் போகணும்.
ம்.
Representation of people act section 81 என்ன சொல்லுதுன்னா, அந்த தேர்தல் முடிவு வந்து 45 நாளுக்குள்ள தான் போகணும்.
ம்,
இல்ல அப்படியே இருந்தா கூட எங்களுக்கு தேர்தல் ஆணையத்து மேல நம்பிக்கை இல்லை. ஸோ அது வந்து கோர்ட்டுக்கு வந்து அது இழுத்தடிச்சு சரி வராது, நான் மக்கள் பண்றது ரோட்டுக்கு போறேன்னு போயிட்டேன்.
ம்.
நான் என்ன கேள்வி கேட்கறேன், நீங்க கேட்ட கேள்விக்காக இவனுக்கு பதட்டத்துல என்னென்னலாம் செய்யறாங்க அப்படின்னு அனுராக் தாக்கூரை பேச வச்சாங்க.
ம்.
அனுராக் தாக்கூர் என்ன பண்ணிட்டாரு, இந்த வடிவேலு உடைய ஒய்ஃப் இறந்துருக்கும் போது நலம் விசாரிக்க போன செந்தில் மாதிரி அங்க மட்டுமா வாக்கு திருடு நடந்துச்சு, அப்போ என்ன செய்ய rahul gandhi செஞ்சு யாத்திரை நட, நீ நட, தீர்வு என்ன?
ம். ஆ.
அப்ப நீ அப்ப ஒண்ணு உனக்கு அவ்வளவு பெரிய மனசா, அவ்வளவு பெரிய மனசு இருந்தா மோடி சொல்லி ராஜினாமா பண்ண சொல்லிடு.
ம், ம், ம். ம்.
உனக்கு அவ்வளவு பெரிய மனசு இருந்தா ராஜினாமா பண்ணிடுங்க, எல்லாமே தப்பா நடந்திருக்குன்னு சொல்லு.
ஒட்டுமொத்த பாஜக ஆட்களுமே இப்படிதான் இருக்காங்க. கேரளால வந்து பாஜகவுடைய துணைத் தலைவர் அவருமே வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே சொல்லியிருக்காரு, இப்படி வந்து வாக்கு திருட்டுன்னு சொல்றாங்களேன்னா, ஆமா நாங்க ஜெயிக்கணும்னா நாங்க இங்க பண்ணுவோம், காஷ்மீர் ஜம்முல இருந்து கூட ஆளை இறக்குவோன்ற மாதிரி சொல்றாங்க.
தேவைன்னா நாங்க இதை கொண்டு வந்து பண்ணுவோம், அம்பலப்பட்டுட்டு இருக்காங்க. இது வந்து அவங்க தைரியமா பேசுறாங்கன்னு இல்லை, என்ன சொல்றதுன்னு தெரியாம அம்பலப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
கல்வி அறிவு போன்ற முக்கியமான விழிப்புணர்வு போன்ற விஷயங்கள் இன்னும் கூட முன்னேறி வரணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு சிம்பிளா புரியுற விஷயம் வந்து உன் வாக்கு திருடப்பட்டிருக்கு.
ம்.
உன்கிட்ட இருக்கா? ஆமாங்க எனக்கு வாக்கு இல்லைன்ட்டாங்க, வா.
ம்.
ஆனா it doesn't stop there, அது அங்க நிக்கல.
ம்.
இந்த மாதிரி அவன் நிறைய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக பண்றான்.
ம். ம்.
இது நேரடியா உடனே இமீடியட்டா உன்னை பாதிக்கக்கூடியது. அடுத்து வர தேர்தல் நீ
நாட்டுக்கும் ஒரு குடிமகனுக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷனே அந்த ஓட்டு, அதையே காலி பண்ணியாச்சுன்னு.
ஓட்டு தானே. இல்ல, அது இன்னொரு வகையில போனா உச்ச நீதிமன்றம் என்ன கேட்டுச்சுன்னா, determining citizenship is not election commission's prerogative, it is union government's prerogative அப்படின்னா, இல்ல இல்ல அதுக்கு அடிப்படை வந்து அவங்க இந்தியரா இருக்கணுங்கிறது தானே, அது உங்களுக்கு தேவையில்லாதது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்.
ம். ம். ம்.
அங்கேயும் நக்கலெல்லாம் பேசினாங்க ஆரம்ப கட்டத்து இதெல்லாம்.
ம்.
இப்ப பணிஞ்சிட்டாங்க, படுத்தே விட்டானையான்ற மாதிரி ஆயிருச்சு இப்ப தேர்தல் ஆணையம், வேற வழி இல்லாம.
அதான் கருத்துக்கள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், முடிவு கொஞ்சம்.
முடிவு இப்ப ஓரளவு அந்த 6 புள்ளிகள்ல வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்கல்ல, 65 லட்சம் வாக்காளர்களை வெளியிட்டே தீர வேண்டும் அப்படின்னு சொல்ல வரும்போது, இல்ல இல்ல அது ஏற்கனவே நாங்க பிஎல்எஸ்ட கொடுத்துருக்குறோம், ஒவ்வொரு அரசியல் கட்சி ஏஜென்ட்ஸ்லாம் நாங்கள் ஆல்ரெடி கொடுத்துட்டோம்.
Okay okay. ம்.
Why should I go to political parties to know whether I am entitled to vote or not?
ம். ம். ம்.
நான் ஏன் போய் அவங்ககிட்டலாம் போகணும், நீ எங்கிட்டே கூடியா அப்படின்னு நீதிமன்றம். இதெல்லாம் வந்து நம்முடைய இந்த யாத்திரையினுடைய விளைவுன்னு நான் நினைக்கிறேன். அதோடைய இம்பாக்ட் அடிச்சு அடி. ஏன்னா ஒரு வார்த்தை நீதிமன்றம் சொல்லிச்சு, இந்த மாதிரி this transparency will boost public confidence, voters confidence.
ம். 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 True.
அப்போ அந்த அப்படின்னா இது அப்படியே நீங்க நெகட்டிவ் மீனிங், மஃபூம் முகாலஃபான்னு வாங்க அரபியில, அதை நெகட்டிவ் மீனிங்கா புரிஞ்சு பாருங்க. நீ வந்து பப்ளிக் கான்ஃபிடன்ஸை இழந்திருக்க அப்படின்னு அர்த்தம் இல்லையா?
ஓகே.
நீ இதை செஞ்சாதான் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வரும் அப்படின்னு, நீ இழந்திருக்க. ஏன்னா 65 லட்சம் வாக்கு, ஏன்னா இதுல வந்து செத்துட்டானா யாராவது கூட்டு வந்து காட்ட முடியுமா? 3 பேர் கூட்டு வந்து காட்டாங்க யோகேந்திர யாதவ்.
ம். ம்.
அப்புறம் rahul gandhi சாயங்காலம் டீ குடிச்சிட்டு போட்டாரு, செத்து போனவங்களோட டீ குடிச்சேன் முத முறையா அப்படின்னு.
அதெல்லாம் தரமான சம்பவம்.
ஒரு லேடிக்கு 124 வயசு என்ன.
எஸ்.
அப்போ இதெல்லாம் காட்டும் பொழுது போயிருச்சு பப்ளிக். இது மக்களுக்கு அதான் சொல்றேன், ஒரு ரொம்ப டெக்னிக்காலிட்டியா ரொம்ப இன்டெப்த் ஐடியாலஜிக்கல் அனாலிசிஸா சொல்லக்கூடிய ஆற்றல் வந்து தலைவர் rahul gandhi இருக்கு. அதில் மிக முக்கியமானது வந்து இந்த ஓட்டு விஷயங்கிறது மக்கள் மத்தியில உடனே போய் ரீச் ஆகி அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும்னால தான் இவங்க ரிட்டாலியேட் பண்றாங்க பாத்தீங்களா.
ம். ம். ம்.
பிஜேபி ரிட்டாலியேட் பண்றதை வச்சு தான் எனக்கு சிரிப்பு வருது. என்னன்னா, ஒண்ணு ஞானேஷ்குமார் காமெடி பண்றாரு. என்ன பண்றாரு, ஜீரோங்கிற அட்ரஸ்ல வந்து ஏன் ஆளுங்க இருக்காங்கன்னா, பாலத்துக்கு கீழே இருக்கிறவங்க, வீட்டு அட்ரஸே இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து அட்ரஸ் தரணும் அப்படின்னு.
ஆமா. அது குடுத்துருக்கோம்.
அப்போ நான் கேட்குறேன், இது இங்கே வந்து இங்கே சில இங்கே பெரிய அறிவாளிகள்லாம் இங்கே இன்டர்பிரேட் பண்ணி போட்டாங்க.
எஸ்.
அப்போ நான் கேட்டேன், சரிங்க இவ்வளோ பெரிய மனசு தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது, ரெண்டு கேள்வி இருக்குது இதுல, இவ்வளோ பெரிய மனசு தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது, அதனால அட்ரஸ் இல்லாதவங்களுக்கு ஜீரோன்னு போட்டு கொடுத்துட்டீங்க, கூடவே அவங்க அப்பா பேர் இல்லைன்னா அவங்களுக்கு அப்பா பேரும் போட்டு கொடுத்துட்டீங்களே, HJ PJ KJ, அதே ஏன் பண்ணீங்க அப்படின்னா பதில் கிடையாது ஞானேஷ்குமார்கிட்ட.
ம். ம்.
திருட்டுத்தனத்தை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா, when you are in the wrong part of the history, definitely you will lose your confidence. நீங்க வந்து தப்ப என்னைக்கு டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களோ, கொள்கை எதிர் ஒரு நல்ல நியாயமான விஷயத்துக்கு எதிராக நீங்க என்னைக்கு நின்றுட்டீங்களோ, நீங்க எவ்வளவு பேர் அறிவாளியா இருந்தாலும் உங்களால அதை டிஃபெண்ட் பண்ண முடியாது.
அதே மாதிரி பாஜகவுடைய இந்த ஊழல்கள், இந்த திருட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை பாத்தீங்கன்னா டிசைன் டிசைனா நல்லா பிளான் பண்ணி பண்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் வந்து இடியை வந்து எல்லாருடைய வீடுகளுக்கும் அனுப்பக்கூடிய அந்த வேலையை, இன்னொன்னு பாத்தீங்கன்னா எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்ட்டு அதுல ஒரு மிகப்பெரிய ஊழல் பண்ணாங்க. இப்போ வந்து வாக்கு திருட்டு அப்படின்னு நடந்துட்டு இருக்கு. கூடுதலா 2 நாளைக்கு முன்னாடி வந்த ஒரு செய்தி, தேர்தல் ஆணையமால அங்கீகரிக்கப்பட்ட குஜராத்தை சேர்ந்த 10 சின்ன சின்ன அரசியல் கட்சிகள். அந்த அரசியல் கட்சிகளுக்கு வந்திருக்கக்கூடிய நிதி எவ்வளவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 4300 கோடி. அவங்க ஆனா வந்து அந்த எலெக்ஷனுக்கு செலவு பண்ணது பாத்தீங்கன்னா 39 லட்சமோ 8 லட்சமோ இவ்வளவுதான். ஆனா அவங்க வந்து கணக்கு காட்டியிருக்கிறது வந்து 3500 கோடி. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்கெல்லாம் வந்து சரியா இயங்குறது இல்லை அப்படின்ட்டு அதே தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்ச அதே தேர்தல் ஆணையம் வந்து இப்ப அந்த கட்சியை கலைச்சு விட்டாங்க. அவ்வளவுதான். உள்ள வந்தாங்க, பணத்தை வாங்கினாங்க, பிளாக் மணியை ஒயிட் மணியை மாத்துனாங்க, கட்சியை கலைச்சிட்டாங்க. எவ்வளவு சிம்பிளா எவ்வளவு நீட்டா வந்து அவங்களுடைய இந்த திருட்டுக்கள்லாம் வந்து எக்ஸிக்யூட் பண்றாங்க பாத்தீங்களா?
அவனை நம்பி வாக்களிக்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு நம்ம ரொம்ப காலம் நினைச்சிட்டு இருந்தோம்.
நம்ம யோசிப்போம்ல, எப்படிதான் வடக்கர்கள் வந்து அவருக்கு ஓட் போடுறாங்க, ஏன் இவங்க இப்படி பண்றாங்கலாம் நம்ம யோசிப்போம். ஆனா இப்பதான் தெரியும்.
இங்கே காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா, ஜம்மு காஷ்மீர் இந்த இதுக்கப்புறம் 370 ஆர்டிகல் ரிவோக் பண்ணதுக்கப்புறம் அப்னாதல்னு ஒரு கட்சி ஒன்று உருவாச்சு. அந்த கட்சியை இவங்களுக்கு தான்.
ஓகே.
அந்த மாதிரிலாம் வந்து பயங்கரமாக நம்ம நேரடியாக போனால் அசிங்கப்படுவோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ராக்சி அது இவங்க உருவாக்குனது. இவங்க பாருங்க, தனக்கு பதிலாக ஒரு கட்சியே உருவாக்குவாங்க.
இந்த பினாமி சார், பினாமில வந்து பேர் இருக்கும், இடம் இருக்கும், ஆனா கட்சியே இருக்குன்ற மாதிரி.
பேர் வச்சு அந்த மாதிரி தான் அப்னாதல் ஒரு ப்ராக்சியை உருவாச்சு தேர்தலை சந்திச்ச கில்லாடிங்க இவங்க எல்லாருமே. அது மட்டும் இல்ல, அமித்ஷாவே வந்து ஒரு வாட்டி இந்த ப்ரூட்ல வந்துச்சு இந்த வீடியோ.
ம்.
நாங்கள் நினைச்சா அதை பரப்புவோம், அது உண்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம், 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 ம்.
அகிலேஷ் யாதவ் வந்து உங்க அப்பா முலாயம் சிங் யாதவ் அடிச்சிட்டாரு அப்படின்னு நாங்கள் பரப்பணும். அவர் அடிச்சாரா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
அவர் அடிக்கலைன்னு வெளியே வந்து சொன்னாரு. ஆனா அது யாருக்கு அதுக்கும் போல, அடிச்சாருன்னு தான் நாங்கள் பரப்பிட்டோம். இப்படியெல்லாம் கொஞ்சம் கூட, அதாவது நான் தான் சொன்னேன், தமிழர்கள் மீது அக்கறை, இங்கிருந்து போயிட்டு அந்த தமிழ் பத்தி பேசுறாங்க, ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொன்னாங்களே, இதையே போய் அங்க சொல்லுவாங்களா அப்படிலாம் கேட்டாங்க. அப்ப நான் இது கூடுதலா சொல்றேன் இந்த செய்தியை, ஹிந்தி தெரியாது போடா அதை போய் அங்க சொல்லுவாங்களா?
ம், ம்.
அப்போ நான் கேட்கறேன், தமிழர்கள் ரத்னா பந்தர் சாவியை திருட்டு வந்தாங்கன்னு ஒரு பெரிய வரலாற்று உண்மையை வந்து நரேந்திர மோடி ஒடிசால சொன்னாரு, அதே உண்மையை தமிழ்நாட்டில் வந்து சொல்லுவாரா?
ம். சொல்லுவாரா? ம்.
கான்டெக்ஸ்டோட பேசினா நான் என்ன, ஏன் ஹிந்தி தெரியாது போடா அங்க கூட தான் சொல்லலாம். இதே எங்களை நீ ஹிந்தியில் தான் பேசணும் இங்க வந்தா அப்படின்னு சொன்னா ஹிந்தி தெரியாது போடான்னு பீகார்ல கூட தான் சொல்லுவோம். தப்பு கிடையாது. நீ திணிச்சா சொல்லுவோம், நீ சொன்னா நல்லா இருக்குங்க அப்படின்னு அன்பா ஆதரவா ஆசை வச்சுன்னா ஹிந்தியில பேசி காட்டுவோம், எங்களுக்கு தெரியாது ஒண்ணும் கிடையாது.
சொல்லுவோம். ம். ட்ரூ.
அப்போ அதே நேரம் இந்த நீ ஹிந்தியில் தான் பேசணும் அப்படின்னா தெரிஞ்சாலும் வாய் திறக்க மாட்டேன்.
ம், ம்.
அதை தமிழுடைய அந்த நம்ம நம்ம தன்மானம், அது மொழி சம்மந்தப்பட்டது கூட இல்லை, அது தன்மானம்.
<laughs>
அது நீ இதில் தான் ஏங்க தமிழ்ல கூட நான் இங்கிலீஷ்ல பேசிட்டு இருக்கிறேன், ஏய் தமிழ்ல தான் நீ பேசணும் அப்படின்னு என்ன மிரட்டினா நான் என்ன பண்ணுவேன்?
ம், ம், ம். ம்.
ஓ தமிழ் தெரியாது போன்னு சொல்லுவேன்.
ம்.
அது வந்து உணர்வு சம்பந்தப்பட்டதை தாண்டி சுயமரியாதை, அது தன்மானம்.
ம்.
ஒரு சுயமரியாதைக்கும் தன்மானத்துக்கும் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையை கொண்டு போய் அரசியலாக்கி அங்க போய் இது மாதிரி பேசுறது, இந்த மாதிரி திருகுதாளங்கள், ஒரு என் சம்பந்தமே இல்லாத சப்ஜெக்டை வந்து போடுறது, அதன் மூலமா வந்து அதான் நான் பீகார்ல அவர் அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர் இருந்தார் கூட, அந்த போலீஸ் ஆஃபீஸர், அவர்கிட்ட சொன்னேன், நம்மளாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு முதல்வர்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பீகார்ல இப்படிலாம் பேசுவாங்க, திடீர்னு ஒரு நாள் நரேந்திர மோடி வருவார், வந்து பீகார் மக்களே நிறைய பேர் ஊடுருவல்காரர்கள் இந்த மண்ணில் வந்துட்டாங்க, ஏதாவது வெறுப்பா பேசுவார்.
ம். ம், ம்.
இவ்வளவு தூரம் இவர் அறிவா சொல்லி ஆற்றலா சொல்லி ஆக்கப்பூர்வமா சொல்லுவாங்க.
<laughs>
எங்கேயாவது வந்துட்டு திடீர்னு வந்துட்டு பீகார் மக்களே குஸ்பேட்டியோ நிறைய பேர் வந்துட்டாங்க, நிறைய பிள்ளைய பெற்றுக்கிறவங்களாம் வந்துட்டாங்க, நீ congress கவர்மெண்ட் வந்துச்சுன்னா உங்ககிட்ட இருக்கிற 2 எருவு மாட்டில் ஒரு எருவு மாட்டை பிடிங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு அடிப்படையே இல்லாமல் எதையாவது உளருவார்.
ம், ம்.
ஆனால் அதுல வெறி இருக்கும்.
ம்.
அப்ப அந்த வெறி, ஸோ வெறியை ஊட்டுவது, ஊழல் செய்வது, மக்கள் உணர்ச்சியை தூண்டி விடுவது, ஆக்கப்பூர்வமான சிந்தனை விட்டும் அவர்களை அகற்றுவது, ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்ள வைப்பது, இதுதான் இவர்களுடைய எக்காலத்துக்குமான பேட்டர்னா இருக்கு.
ம்.
அதனாலதான் எங்கள் தலைவர் rahul gandhi வந்து நான் வென்றாலும் தோற்றாலும் வரலாற்றில் சரியான பக்கத்தில் நின்றுகிறேன் அப்படின்னார். நஃபரத் கே பஜாருமே மொஹப்பத் கே துகான் கோல் ரஹான்ட்டார். ஒரே இதான் என்னுடைய பாலிசின்ட்டார்.
Okay.
நீ வெறுப்புவாத சந்தையை வச்சிருக்கிற, அது சந்தை, சந்தையில 100 1000 கடைங்க இருக்கும், எல்லாம் வெறுப்பை விதைக்கும். இந்த பஜார்ல நான் தைரியமா ஒத்த கடையை திறக்கிறேன், அந்த ஒத்த கடையில அன்பு மட்டும் தான் கிடைக்கும் அப்படின்னாரு. அது தைரியமா திறந்தாரு. இன்னைக்கு பக்கத்து பக்கத்துல நிறைய கடை வந்து அன்புடைய கடையாயிருச்சு.
எக்ஸாக்ட்லி.
அதிலும் குறிப்பாக நம்முடைய முதல்வர் அந்த அன்பின் கடைகளுக்கு எல்லாம் மெயின் ஹோல்சேல் சப்ளையரா இருக்கிறாரு. ஏன்னா அவருடைய பேச்சில கவனிச்சிங்க அப்படின்னா, என்னுடைய சகோதரர் rahul gandhi, என்னுடைய தம்பி தேஜஸ்வி யாதவ்னார், ஒரு பெரிய சகோதரர், ஒரு அண்ணனுடைய அந்தஸ்துல நின்று ரெண்டு பேரையும் அரவணைச்சிட்டு போறார்.
<laughs>
அந்த அரவணைப்பு தலைவர் rahul gandhi வந்து நம்முடைய முதல்வர் கைப்பிடித்து அழைத்து செல்வதிலும், பேசி முடிச்ச உடனே க்ரௌட் அப்படியே குரு குரு குருன்னு ஏறி வருது ஸ்டேஜுக்கு. ஏன்னா அவங்க கொஞ்சம் மூர்க்கத்தனமா முரட்டுத்தனமான அன்பு இருக்கு அவங்களுக்கு.
ம்.
அப்படி இப்படி ஏறி வருது. rahul gandhi பார்க்கறதுக்கு வர்றாங்க, எல்லாரும் வரும். அந்த ஏன்னா அந்த கூட்டத்தில் நம்முடைய முதல்வருக்கு வந்து டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேர் சால்வ் போட்டாங்க தலைவர். அவங்க முகத்தை காட்டினார் பாருங்க, அவ்வளோ கோவப்பட்டு நான் பார்த்தது இல்லை.
Okay, okay.
முகத்தை காட்டினாரு, சொல்லியிருக்கேன்ல, இறங்க இறங்க கீழே இறங்க அப்படின்ட்டு.
ம்.
அவர் சொல்ல மாட்டார் அப்படி.
ஓகே.
அவர் அரவணைச்சு பிடிச்சி கிச்சு கழிப்பாங்க அவர்.
ஆமா.
ஆனால் அவர் நம்ம முதல்வருக்காக சொன்னார், இறங்க இறங்கினார்.
ம், ம், ம்.
யார் சால்வை போன வந்து ரெண்டு ஒரு சால்வை வாங்கிட்டு நான் என்ன சொல்லியிருப்பார் பாருங்க முதல்ல, எதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது, கான்டாக்ட் தெரியாது நம்மளுக்கு.
ம். தெரியாது. எஸ்.
நான் என்ன சொன்னேன், போடக்கூடாதுன்னு சொன்னல, இறங்கு இறங்கு அப்படின்னாரு. அப்புறம் இறக்கி சேஃபா நம்முடைய முதல்வரை வந்து கூட்டு வந்து ஏற்றக்கூடிய அளவுக்கு ஒரு அன்பு, ஒரு பிணைப்பு, ஒரு கொள்கை ரீதியான இணைப்பு இருக்கு.
ம். அன்பின் வெளிப்பாடான ஒரு மேடையா தான் அது நிச்சயமா இருந்ததுன்னு சொல்லணும். நம்ம நாட்டுல ஜனநாயகத்துக்கு எதிராக எங்க ஏதாவது ஒரு பிரச்சனைனாலுமே வந்து முதல்ல குரல் கொடுக்கக்கூடிய தலைவரா நிச்சயமா நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்காங்க. அதே மாதிரி வடக்குல ஜனநாயக ரீதியா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா தெற்கிலிருந்து எழுகின்ற முதல் குரலா வந்து முதலமைச்சர் அவர்களுடைய குரலா இருக்கு. முதலமைச்சர் பீகார்ல தன்னுடைய பாதத்தை பதிச்சு தன்னுடைய சப்போர்ட்டுமே வந்து rahul gandhi அவர்களுக்கு வந்து தெரிவிச்சு வந்திருக்காங்க. அங்க நடந்த அந்த சிறப்பான சம்பவத்தை பத்தி பல விஷயங்கள் இன்னைக்கு எங்க நிகழ்ச்சியில நீங்க வந்து பதிவு பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார். Thank you.